ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. பாருங்கள், இதுதான் பசுந்தாள் உரம். இந்த பசுந்தாள் உரத்தில் எண்ணெய் வித்து, பருப்பு வகை, தானிய வகை, உரப்பயிறு, இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய எல்லாமே வந்து நான்கு ரகம். என் பருப்பு வகை ஒன்று, எண்ணெய் வித்து ரெண்டு, தானியம் மூணு, உரப்பயிறு நாலு. இது எல்லாமே வந்து எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஏக்கருக்கு ஐந்து கிலோ இது அப்படி வீதம் நாலு நாலு அஞ்சு இருபது கிலோங்க. இது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பசுந்தாள் உரம்னு, அதை பார்த்துருப்பீங்க. இப்போ அதே மாதிரி தாங்க. இப்போ இந்த எல்லாமே விரைச்சி இப்போ மறுபடியும் வந்து மூணு மாதம் ஆச்சு. இப்போ மூணு மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், காராமணி, உளுந்து, எள், கொள்ளு, கேழ்வரகு, நெல், நிலக்கடலை நிலக்கடலை அப்புறம் தக்கப்பூண்டு, சணப்பை சணப்பை தக்கப்பூண்டு, அதுக்கப்புறம் நரிப்பயிறு, இப்படி தானிய வகையில் வந்து அதான் எள், கொள், காராமணி, உளுந்து எல்லாம் சொல்லியாச்சு. அப்புறம் தானியத்தில் நெல், கம்பு, சோளம், இப்படி தானியத்தில் எண்ணெய் வித்துல வந்து எள் எள், வேர்க்கடலை, சூரியகாந்தி, அது மாதிரி எல்லாமே சொல்லியிருக்குது. பாருங்கள், இதே மாதிரி தான் இப்போ விரைச்சி பாருங்கள், உளுந்து பில்லு இதாக கூட பில்லும் கலந்துருக்கு. இப்போ இருக்கிறது எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது. இதுதாங்க பலதானியம்னு சொல்கிறது. ஐயா நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி பலதானிய விதைப்பு. இந்த பலதானிய விதைப்பில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், எல்லாமே பலதானியம் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு லொட்டாட்ரி போட்டு ஃபுல்லாக உழுதுட்டோம்னா இதுதாங்க நமக்கு அருமையான சூப்பரான இயற்கை உரம். நமக்கு பசுந்தாள் உரம் ரெடி ஆகிடுதுங்க. இந்த பசுந்தாள் உரம் வந்து நாம் வேறு எதுவும் போட தேவையில்லை. யூரியா, டிஏபி, வேறு களைக்கொல்லி எதுவுமே தேவையில்லைங்க. எல்லாமே வந்து இதில் இருக்குது. எல்லா சத்தும் அடங்கி இருக்குது. அதுக்கு பேர் தான் பசுந்தாள் உரம். இது ஏர் உழும்போது, லொட்டாட்டி போட்டு உழும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும் போது. இது எல்லாமே அப்படி தாங்க பாருங்கள். அந்த பக்கம்லாம் வந்து காராமணி, உளுந்து, பச்சை பயிரெல்லாம் காமிச்சோம். இந்த பக்கம்லாம் வந்து வேர்க்கடலெல்லாம் தெளிவாக தெரியுது பாருங்கள். வேர்க்கடலை, ஆமணக்கு எல்லாமே நிறைய இருக்குது. இது எல்லாமே பாருங்க, சணப்பை, சன் ஹெல்ப், நரிப்பயிறு, தக்க பூண்டு, இப்படி எல்லாமே கலந்து இருக்கிறதுனால தான் பலதானிய விதைப்பு. இந்த பலதானியம் பல எல்லாமே கலந்து வர்றதுனால நமக்கு பாருங்கள், எண்ணெய் வித்தில் ஆமணக்கு எவ்வளோ கம்பீரமாக வருது பாருங்கள், எவ்வளோ வீரியமாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி எல்லாமே போட்டு இப்போ லொட்டாட்டை போட்டு அடித்து மறுபடியும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பத்து நாள் அல்லது பதினஞ்சு நாள் இருந்து மறுபடியும் எல்லாமே வந்து முளைக்குங்க. இதில் முளைக்கும். இன்னும் கொஞ்சம் விதைச்சி அதையும் மறு மடக்கி உழுதுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து பாருங்கள், இது எந்த பயிர் வச்சாலும் வருங்க. நம்ம மண்ணுக்கு எது உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு எந்த பயிர் வச்சாலும் அழகாக வருங்க. இதை இது மாதிரி வச்சு எடுத்து போகிறதுனால தான் இந்த வீடியோ நம்மளாம் யாரும் அதாவது வந்து ஏற்கனவே பார்த்தவங்க பார்க்கலனா கூட பார்க்காதவங்க பழைய இதுக்கு முன் வீடியோவை போய் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குது. இப்படி எல்லாமே பலதானிய விதைப்பு தாங்க. இந்த முறை நான் வந்து போன முறை வாழை ஃபுல்லாக வாழை மரம் நடவு செய்தேன். அது ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடத்தில் சொதப்பல் ஆகிடுச்சு, அது சரியாக வரலை. அதனால் இப்போ வந்து நீண்ட கால பயிர் சவுக்கு சவுக்கு தாங்க பதியம் போட்டிருக்கேன் பாருங்க. இருக்கிறது எல்லாமே சவுக்கு தான். எல்லாம் சவுக்கு சவுக்கு பதியம் போட்டு இப்போ அந்த சவுக்கு தான் எடுத்து நடவு. இது ஃபுல்லாக ஒரு ஏக்கர் பண்ணிட்டோம்னா அது எந்த அளவுக்கு வீரியமாக வருது, எந்த அளவுக்கு பயிர் நல்லா தரட்சியாக கம்பீரமாக இருக்குதுன்ட்டு அது ஒரு வீடியோவாக போடுறேன் பாருங்கள். இவ்வளோதாங்க இந்த வீடியோ. இதுக்கப்புறம் அடுத்து வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள். நன்றி.